இந்த பணக்கார அப்பா தான் பையன் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம வாங்கி தராரு. அப்படி இருக்கையில அந்த பையன் படிக்கிற மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல நாளைக்குள்ள நீ ஃபீஸ் கட்டலைன்னா உன்னை ஸ்கூலுக்குள்ள விட மாட்டாங்கன்னு அவங்க டீச்சர் சொல்ல, அதுக்கு அந்த பையன் எங்க அப்பா மிகப்பெரிய பிசினஸ் மேன், ஏதோ மறந்து ஃபீஸ் கட்டாம விட்டுருப்பாருன்னு சொல்றான். ஒரு நாள் அவங்க அப்பா இந்த பையனை ஸ்கூல்ல விட்டுட்டு கார் டிரைவர் கையில காசை கொடுத்துட்டு நடந்து போறதை பார்த்துட்டு அவங்க அப்பா மேல சந்தேகப்பட்டு இந்த பையன் அவங்க அப்பாவை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவங்க அப்பா பிசினஸ்லாம் பண்ணல, சாதாரண மெக்கானிக்காவும் கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காருன்னு தெரிய வருது. இந்த பையனும் போய் நேரடியாக அவங்க அப்பா கிட்ட ஏப்பா பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்களே என்னாச்சுன்னு கேட்க, அதுக்கு அவரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் என் அப்பா என்கிட்ட சொல்லலைன்னு அந்த பையன் கேட்க, உனக்கு தெரிஞ்சா கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு தான் வாடகைக்கு கார்டு எடுத்துட்டு உன்னை தினமும் ஸ்கூல்ல இறக்கி விட்டுட்டு வாடகை பங்களால வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்றாரு. தனக்காக அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அந்த பையனும் இனிமே நம்ம சாதாரண மெக்கானிக் வாழ்ற வாழ்க்கையே வாழலான்னு சொல்றான். ஒரு நாள் கிரிக்கெட் விளையாண்டுருக்கப்ப தெரியாம பாலை தூக்கி ஒரு பையன் மேல அடிச்சிடறான். அந்த பையனும் மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அதனால மற்ற பசங்களாம் இந்த பையனை அடிக்க வர அந்த வழியில போன இவங்க அப்பா இந்த பையனை வந்து காப்பாத்திட்டு இருக்காரு. அப்போ ஒரு பையன் ஸ்டெம்பை தூக்கி இவரோட மண்டையிலே அடிச்சுட்டு ஓடிடுறான். அன்னையில இருந்தே இவருக்கு வேலை செய்யறப்பெல்லாம் மயக்கமும் ஞாபகம் மருந்தும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அதனாலே ஒரு மெக்கானிக் வேலை கிடைக்கிறப்பெல்லாம் செஞ்சுட்டு இருந்த எல்லா வேலையிலிருந்தும் தூக்கிடுறாங்க. தனக்காக அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அந்த சின்ன பையனும் டீ கடைக்கு மெக்கானிக் ஷாப்புக்கெல்லாம் வேலைக்கு போக ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் அவங்க அப்பா இவன் வேலை செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒரு சத்தியம் வாங்குறாரு. இனிமே நீ என்ன அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாளே தன்னோட பையனுக்கு ஒருவேளை சோறு கூட போட முடியலங்கிற கஷ்டத்தாலேயே ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போய் அவனாவது நல்லா இருக்கணும்னு அனாதை பையன் சேர்த்திக்கங்கன்னு சேர்த்தி விட்டுறாரு.